மாப்பிள்ள பொண்ணு வேலு.
சம்போ மகா தேவா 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 தேவா.
சம்போ மகா தேவா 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 தேவா
சம்போ மகாதேவா சாம்பசதா சிவா.
சம்போ மகா தேவா சாம்பசதா சிவம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
சம்போ மகாதேவா சாம்பசதா சிவ சந்திரகலாதரா சர்வஜி பாலகா
சந்திரகலாதர
சந்திரகலாதரா சர்வஜி பாலகா அன்பாகவே உன் பொற்பாதம் அணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா
தேவாக.
தேவா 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 தேவா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வனாகிய சிவபெருமான் எனது தந்தை. சூரபதுமன் தாராசுரன் மரக்கன் மூ உலகையும் ஆளும் பொருள் செய்தார். அதை கேட்டு எனது நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் தோன்றி சரவண பொய்கையின் மீது விழ ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக தவள அதை கண்ட கார்த்திகை பெண்கள் ஆறு குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர அதை கண்ட எனது தாய் உமையவள் ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக கட்டி அணைக்க ஆறு முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும் சரவண பொய்கையில் தவழ்ந்ததால் சரவணன் என்றும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும் பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்திவேலனை ஞானவேலனை கொண்டு சூரபதுமனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தேவயானை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல் நாரதர் வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவான் முதல் என்று உணர வைத்தாய் தேவி, இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே, ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி,
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாள் தேவி. ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாள் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்,
இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்.
ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்,
ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்.
உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்,
உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்.
ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா பேச வைத்தாய். அகர முதல
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாள் தேவி.
என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய்,
என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய்.
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்,
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்,
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்,
ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
ஓங்காரி வந்து உயர வைத்தாய் தேவி.
தேவி.
அதோ நாரதர் வந்து கொண்டிருக்கிறார்.
அவரின் வருகை எதிர்பார்க்கலாம்.
பரமசிவன் நெற்றி கண்ணில் பொறிகளானவன்.
பரமசிவன் நெற்றி கண்ணில் பொறிகளானவள்.
பரமசிவன் நெற்றி கண்ணில் பொறிகளானவன், ஆறு தாமரையில் குழந்தையாக வடிவமானவன், பார்வதியின் அணைப்பினிலே ஆறு முகமவன், பார்வதியின் அணைப்பினிலே அந்த அசுரனையே அழித்து வந்த மகாவல்லவன்.
ஆறு முகம் அவன்.
வண்ணமயில் இங்கே வண்ணமயில் அங்கே வண்ணமயில் விளையாடுது, வடிவழகன் கையில் வேலாடுது, சேவல் கொடி பறந்தாடுது, சிவபாலகனின் அருள் மணக்குது.
முருகா,
பக்தர்களே பழனி மலை நாடி ஓடுங்க, அவன் பாதம் தொட்டு வணங்கி வந்தால் பாவம் தீருங்க.
அவன் பாதம் தொட்டு வணங்கி வந்தால் பாதம் தீருமே.
போற்றும் பொண்ணு சாமி சூடு கவிதானுங்க, போற்றும் பொண்ணு சாமி சூடு கவிதானுங்க. இதை புகழ்ந்து பாடி முருகனையே வேண்டிக் கொள்ளுங்கள், இதை புகழ்ந்து பாடி முருகனையே வேண்டிக் கொள்ளுங்கள். வண்ணமயில் விளையாடுது கார்த்திகையில் வேலாடுது.
முருகா.
தலைவா தன்மான சிங்கமே, தமிழுக்கு முதல்வா இறைவா சண்முகா சரவணா, அகர உகர மகர மகர லகரின டகுடகு டிகு டிகு டங்கு டிங்கு என்று சொல்லக்கூடிய கந்த சஷ்டிகளுக்கெல்லாம் உயிரோட்டமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே அடியே நமஸ்காரம் ஐயனே.
வருக நாரதரை வருக. கால் வைத்தால் கழகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள்.
இவ்வரங்க மேடையில் வேடன் வேலன் விருத்தனாக தோன்றி நடிக்கும் உயர் திரு அண்ணன் எம் கே எம் சமயக்கருப்பு அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டிய கிராமத்தார்களுக்கும் நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கூடிய அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. ஒரு அண்ணன் பைக் சாவியோட வீட்டு சாவி எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாராமா. யாரையாவது கண்டெடுத்திருந்தீங்கன்னா கொண்டு வந்து இங்கே கொடுத்துருங்க. அதுல வீட்டு சாவியும் இருக்கு, பைக் சாவி ரெண்டுமே இருக்காமா. யாராவது கண்டெடுத்தீங்கன்னா கொஞ்சம் இங்கே வந்து கொடுத்துருங்க. நன்றி.
வருக நாரதரை வருக. கால் வைத்தால் கழகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வருந்தங்களுக்கு நானும் வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இனிதானே சுரந்தானே இசை மேதையே, இசை மேதையே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதழைப்பில் உயர்வான தவயோகியே,
எனதன்பின் உயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனித அபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மனித அபிமானத்தை கனிவான போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, அசல் மாலையிட சுடர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிட வல்லவரே,
அரண்மாலையின் புகழ் மானுடன் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அனைத்திடும் வல்லவரே,
எங்கெல்லாம் சென்று
நாரதரே.
நாரதரே, எங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டி
நீரெங்கெல்லாம் சென்று ஏறாது ஏது கண்டீர்,
நிகழ்ந்ததை எனக்கிங்கு
நிகழ்ந்தது எனக்கு இங்கு.
நிகழ்ந்ததை எனக்கிங்கு எடுத்துரைப்பீர். இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே இசை மேதையே இசை மேதையே.
ஆ ஆ.
நாரதரே, தாங்கள் என்னை காண வந்த காரணத்தை அறியலாமா?
முருகா முருகா, இந்த தங்களோட இசை கலக்க வேண்டும் என்று வெகு நாளாக தொண்டு தொட்ட காரணத்தினால் கலகமே உலகம், உலகமே கலகம் என்று நாடி பூலோகத்தின் திசை நோக்கமாக சென்று கொண்டிருக்கும் வரும் இடத்திலே குருவின் நிலத்திலே அழகான கனி ஒன்றை கண்டேன். கனி கண்டது நாரதமுனி. அடைய வேண்டுமோ சிப்பிரமணி. கனியை பார்த்த மாத்திரத்தில் நான் சமர்ப்பணம் முருகா சமர்ப்பணம் என்று கூறிவிட்டு தங்களை நாடி ஓடோடி வந்திருக்கிறேன். இதுதான் விவரம் ஐயா.
முன்பு ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள். கொண்டு வந்தீர்கள் கிடைக்குது படை வீடு, பழம் நீ என்ற ஸ்தாபனம் கிடைத்தது. ஆனால் இப்பொழுது கண்டு வந்திருக்கிறீர்களே, இந்த கனியால் என்ன கிடைக்கும்?
இதனால மீண்டும் உங்களுக்கு ஒரு படை வீடு கிட்ட வேண்டும்.
கணக்கு சிறப்பு இருக்கிறதா?
இருக்கு முருகா, இதோ கூறுகிறேன்.
எடுத்துக் கூறுங்கள்.
மகனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கு மேலே நீக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. இந்த ரேவதி ராகத்துல என்ன நேரத்தை அனுசரித்து நாம இதை சொல்லணும் அப்படின்ற காரணத்தினாலதான் மகனிக்கும் தேன் கதலி மண்கனிக்கு மேலே நிற்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து என்றும் அணைத்திட வேண்டும் எங்கள் நாள் மருகா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் வந்த எந்திரி சிரிக்கன்
அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செய்திடும்.
தானாக கனியாக அந்தத்தில் பார்த்திட்ட மாங்கனியே மகனுக்கும் தேன் கதலி மண்கனிக்கு மேலே நிற்கும் பூங்கனியை கண்டு பூரித்தே.
மாங்கனிக்கும் தேங்கதலி பூங்கனியை கண்டு மனம்
அப்பேற்பட்ட மாங்கனிக்கு தேன் கதலி வங்கனிக்கு மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் ஐயா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்கிற அணைப்பில காலமெல்லாம் நினைக்கிற இதற்கென்ன இருக்கிற நேரத்துல தாங்கள் உழைக்க வேண்டும்.
மாங்கனிக்கும் தென்கதலையும் மங்கனிக்கும் மேல் இனிக்கும் என்று சொன்ன பிறகு அப்பேற்பட்ட கனியின் சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கனிதனுக்கு புத்த சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
மார்க்கத்தில் கண்ட
முருகா
சுவை தரும் தேன் கனியே, நோக்கும் பொழுது நோக்கும் பொழுது
நோக்கும் பொழுதே முத்து நோக்கும் பொழுதே பார்த்து நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
கனி என்றால் சுவைத்தால் நாவிற்கு சுவை தரும்.
என்ன
ஆனால் பார்த்தவுடன் ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் என்று சொல்கிறேனே, அப்பேற்பட்ட கனியை பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பச்சைகள் கண்டால் இந்நேரம் பற்றி பசித்திடாதோ சொல்கிறேன், முனிய பசித்திடாதோ சொல்கிறேன், சொல்கிறேன், சொல்கிறேன்.
முருகா, வேற ஒன்றும் இல்ல, உலகத்துல கனியை கண்டு பறவைகள் எங்காவது விலகி போகுமா? அதனுடைய ரசத்தை பகிர்வதுதானே பறவைகளுடைய எண்ணம் உலகத்துல. ஆனால் யாம் கண்ட கனியை கண்டு பறவைகளே விலகி ஓடுகிறது என்றால் காரணம் என்ன? மனம் வாக்கு காயம் என்று சொல்லக்கூடிய திரி காரணங்களுக்கு எட்டாத உயரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் பார்த்தது வள்ளியை பார்த்தேன். என்ன அன்னவளிடம் உங்களுடைய விவரம் எல்லாம் எடுத்து உரைத்து மறுத்தாள், வெறுத்தாள். காரணம் என்ன? அஞ்ஞானம் என்னும் ஆகிய இருளிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கிறாள். அவளை விஞ்ஞான சிறையில் அடைக்கக்கூடிய கால நேரம் வந்த காரணத்தினால் ஞான சக்தியாகிய தாங்கள் சென்று அன்னவளை கடிமனம் புரிய வேண்டும்.
இப்பொழுது செல்கிறேன்.
வேடராக சென்று பல வினோத விந்தைகள் எல்லாம் புரிந்து தாங்களுக்காக அண்ணன் விடிவு காலத்திலே வள்ளியை வள்ளி திருமண காட்சியோடு உங்களுக்காக இரண்டு கரத்தால் இரண்டு பூமாலை நாமால் பாமாலை பாடி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
மும்மாலையோடு உங்களுக்கு புகழ் மாலை சுட்டி வரவேற்க நான் காத்துக் கொண்டிருப்பேன். வருகிறேன் நான்.